Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு மேல rajini சாரோடைய அந்த வாழ்க்கை வரலாற, அவருடைய அந்த சக்சஸை யாராலுமே வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹர்பஜன் சிங் அவர் சூப்பரா பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, வாழ்க்கையில எப்படி நம்ம ஆரம்பிக்கிறோன்றது முக்கியமே கிடையாது. அது எப்படி வேணா இருக்கலாம், ரெண்டு ஸ்டெம்புக்கு நடுவுல இருக்கலாம், அதே மாதிரி ரெண்டு படிக்கட்டுக்கு நடுவுல இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ சச்சின் டெண்டுல்கரையும் rajini சாரும் அவர் ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அவரு அவங்க கூட எடுத்த அந்த போட்டோஸ் பாத்தீங்கன்னாக்கா இப்ப அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே தான் அந்த கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, வாழ்க்கையை நம்ம எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம், ஆனால் அதை முடிக்கும் போது எப்படி மாசா முடிச்சோன்றதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஜாம்பவான்கள் இவர்கள் தான் அப்படி நான் பார்த்ததுல என் லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு சச்சினையும் rajini சாரையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இது இப்ப ஆன்லைன் சோசியல் மீடியால ரொம்பவே பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயின்னு இருக்கு, வைரல் ஆயின்னு இருக்கு இந்தியா முழுவதும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, rajini சாரோடைய அந்த வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சது, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காரு. அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கரும் அவர் வாழ்க்கை பயணத்துல ஸ்டார்டிங்ல அவரோட கெரியர்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாரு, ஒரு செஞ்சுரி அடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாரு, அதுக்கப்புறம் அவரும் எவ்வளவு பெரிய ஸ்டார் ஆனாருன்றது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா வந்து இப்ப ஹர்பஜன் சிங் அவர்கள் வந்து சூப்பரா ட்வீட் போட்டிருக்காரு. அது ஒரே வரியில அழகா முடிச்சிருக்காரு. சோ இது எப்படி நீங்க பாக்குறீங்க? rajini சாரோடைய அந்த உழைப்பு, அவரோட ஹார்ட் ஒர்க் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மகுடம் தான் இந்த லைன்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த லைன்ஸை பார்க்கும் போதே அப்படியே ஒரு சினிமா படம் பாணியில இருக்கிற மாதிரி இருக்கு. சோ அந்த மன்மதன் படத்துல வந்து சிம்பு சார் சொல்லுவார் தெரியுமா, ஃபர்ஸ்ட் யார் வராங்கன்றது முக்கியம் இல்ல, லாஸ்டா யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு தான் முக்கியம்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம், ஆனா முடிக்கும் போது சக்சஸ்ஃபுல்லா முடிச்சோமா, நம்ம ஜெயிச்சோமான்றதுதான் தேவை அப்படின்றத மறுபடியும் ஒரு தாட்டி உணர்த்தி இருக்காரு ஹர்பஜன் சிங் அவர்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சோ rajini ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ rajini சாரோட இந்த சக்சஸ் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு, எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மோட்டிவ் ஃபேக்டரா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.